மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
அவருக்கு முதல்ல அவருக்கும் ஒரு பெரிய நடிகைக்கும் ஒரு முட்டிக்கிட்டது, ஒரு தகராறு வந்தது. நாடோடி மன்னன்லேயே வந்துருச்சு. பானுமதி கூட பானுமதி கூட ரெண்டு மூணு ஷார்ட்டை இவர் அவங்க முதல் டைரக்ஷன் எம்ஜிஆருங்கும் போது திருப்பி திருப்பி எடுக்கும்போது அந்த அம்மா கோச்சிட்டு learn the direction and come mister எம்ஜிஆர்ன்ட்டாங்க. அவர் எம்ஜிஆருக்கு சீனியர், அம்மான்னு தான் கூப்பிடுவார், மிஸ்டர் எம்ஜிஆர்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த படத்தில் நிற்கிற அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எடுத்து உங்களுக்கு தெரியும், அந்த படம் ஜெயிச்சா நான் மன்னன், தோத்தா நாடோடின்னு சொன்ன எம்ஜிஆருக்கு மெயின் ஆர்டிஸ்ட் அந்த அம்மா திடீர்னு கோச்சிட்டு போயிட்டாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூப்பிடுறத விட அந்த கதையில ஒரு மாற்றம் பண்ணி, இவரும் அருமையான script writer, screen play, editing எல்லா நாலேஜும் உண்டு, கேமரா சென்ஸ் எல்லாம் உண்டு. அதனால அந்த அம்மாவை தூக்கிட்டு அதுக்கப்புறம் மிச்ச பகுதியில் சரோஜாதேவி கதையை உருவாக்கி அதை கொண்டு வந்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. பானுமதி நினைச்சாங்க இவருக்கு டைரக்ஷன் தெரியாதுன்னு, ஆனால் அவர் பெரிய டைரக்டர் ஆனார். பானுமதி டைரக்ஷன் பண்ணி தமிழ்நாட்டில் தமிழ் படம் எல்லாம் பண்ணாங்க, தெலுங்குல பண்ணாங்க, பெரிய சக்சஸ் கிடையாது. அப்ப எம்ஜிஆரை இன்சல்ட் பண்ணவங்க பூராமே அவர்கள் தோல்வியை சந்தித்தார்கள். எம்ஜிஆரை விரோதியாக நினைத்தவர்கள் அவர்கள் தான் அவமானப்பட்டார்கள், தோல்வியை சந்தித்தார்களே ஒழிய ஒரு நாளும் தலைவருக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. இது எம்ஜிஆருக்கும் பானுமதிக்கும் ஆச்சு. அதுக்கப்புறம் சந்திரபாபு, சந்திரபாபுன்னு ஒரு நடிகர் வந்து எம்ஜிஆர்லாம் ஃபீல்டில் வந்து அவர் ரொம்ப காலம் கடந்து தான் வந்தார் ஃபீல்டுக்கு. எம்ஜிஆருடைய ஆரம்ப காலங்களில் சந்திரபாபுன்னு ஒரு காமெடி நடிகர் கிடையாது. அப்ப வேற காமெடி நடிகர்கள் இருந்தாங்க. N S Krishnan, T A Durairaj, அதுக்கப்புறம் காளியன் ரத்னம், அதுக்கப்புறம் எம் ஆர் சுவாமிநாதன் ஒருத்தர், அதுக்கப்புறம் அப்போ உள்ள காமெடி நடிகர்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் கூட பெரிய புகழ்பெற்ற நடிகர், காமெடி நடிகர்கள்லாம் இல்லை. பிற்காலத்துல தங்கவேலு வந்தாரு, வி கே ராமசாமி எல்லாம் வந்தாங்க. ஆனால் சந்திரபாபு ஒரு பீரியடில் நல்ல நடிகராக வந்துகிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் படத்துல நடிச்சார். ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, குலே பகாவலி அந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் எம்ஜிஆர் அவரு சரி சந்திரபாபு நல்ல நடிகர், நல்லா பாடுறாருன்னு போட்டாங்க. அவ்வளவு தூரம் அவருக்கு சந்தர்ப்பம் கொடுத்து கூட ஒரு படம் எடுத்து மாடி வீட்டு ஏழைன்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுல எம்ஜிஆரும் சாவித்திரியும் வச்சு எடுத்தாரு. இவரே கதை வசனம் டைரக்ஷன்லாம் பண்ணாரு. வெளியில சொல்லுவாங்க அவர் எம்ஜிஆர் வாழ்க்கை அழிச்சிட்டாரு, மாடி வீட்டு ஏழை ஏழையாக்குனது எம்ஜிஆர் தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது பொய், அதெல்லாம் இல்லை, உண்மை இல்லை. உனக்கு எப்படின்னா தெரியும் எம்ஜிஆர் காலத்துல ஒரு விஷயத்தை உனக்கு எப்படி தெரியும்னா, சந்திரபாபு கிட்ட டிரைவராக இருந்தவர், அவர் பேருங்கிறதை யாரும் நான் சொல்ல விரும்பல, அவர் ஒரு பெரிய நடிகையினுடைய அண்ணன்.
அந்த நடிகையும் அந்த அவரும் எனக்கு உறவினர்கள். ஒரு நடிகையா இருந்தவங்க சினிமாவில் இப்ப இல்லை, அவங்க உயிரோடு இருக்காங்க, ஆனா ஃபீல்ட் அவுட். அவங்க ஒரு நல்ல நடிகையா அப்கமிங்கா வந்துகிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் பீரியட்ல இல்லை. அப்ப இப்ப சின்ன குழந்தை நட்சத்திரமா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவரு ரொம்ப போராடிக்கிட்டு இருந்தப்ப எப்படியோ சந்திரபாபுடைய அறிமுகம் கிடைச்சு சந்திரபாபு வீட்டுல டிரைவரா இருந்தார். நான் எங்க ஊர்ல இருந்து திருநெல்வேலியில இருந்து வந்து தங்கும்போது எனக்கு அவங்க சித்தி பையன், அந்த நடிகை சித்தி பொண்ணு தங்கச்சி, அவங்க அண்ணன் வந்து சித்தி பையன், எனக்கு அண்ணன் மாதிரி. அந்த வீட்டுல வந்து தங்கும்போது நான் அவரோட போயிருக்கேன். சின்ன வயசுலயே நான் சந்திரபாபுடைய வீட்டுக்கு வாங்க தம்பி கூப்பிட்டு போறேன், உங்களை அறிமுகப்படுத்துறேன்னு போயிருக்காரு. அவர் பல விஷயங்கள் சொன்னார் என்கிட்ட. அவரோட நெருக்கமாக இருந்து அவருடைய ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது கூட அவருக்கு டிரைவருங்கிறதுனால அவர் யாராவது ஒரு நடிகைகள் அங்கே அவர்கிட்ட பார்க்க வந்தால் அவங்கள கொண்டு போய் காரில் கூட்டிகிட்டு வந்து அவரோட அவங்க ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு இருந்துட்டு திருப்பி லேட் நைட்டோ எப்போவோ காலையிலையோ காரில் கொண்டு போய் விடுவார். அதெல்லாம் பெரிய பெரிய நடிகைகள். அதெல்லாம் நான் இந்த இந்த பகுதியில் சொல்ல விரும்பலை. ஆனால் அவர் தான் சொன்னார், எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் வந்த உண்மையான தகராறு என்னன்னா, சந்திரபாபு ப்ரொடியூசராகவும் ஒரு டைரக்டராகவும் எம்ஜிஆர் டேட் கொடுத்ததை பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். அப்படி பயன்படுத்தாம என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கதையை சரோஜாதேவி ரொம்ப நெருக்க சாரி சாவித்திரி ரொம்ப நெருக்கமா இருந்ததுனால சாவித்திரிக்காக கதையை சில மாத்துறது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃபைனான்சியர், அதாவது அந்த மாடி வீட்டு ஏழைக்கு ஒரு நார்த் இந்தியன் ஃபைனான்சியர், அவர் தான் பணம் கொடுத்துருக்காரு. எம்ஜிஆர் நடிக்கிறாருங்கிறதுக்காக ஏரியாலாம் வித் வித்துருச்சு. அந்த ஃபைனான்சியரோட ஒய்ஃப் கிட்ட போய் ஹேரஸ்மெண்ட்மாங்க. இவர் ஒரு மாதிரி ஹேரஸ் பண்ண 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 அந்த ஃபைனான்சியர் எம்ஜிஆர்கிட்ட சொல்லிட்டார், இப்படி அந்த சந்திரபாபு வந்து என் வீட்டுக்கு வர்றாரு போறாரு, அவர் நடந்துக்கிற விதம் சரியில்லை, ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்றாருன்னு உடனே எம்ஜிஆர் கூப்பிட்டு கண்டிச்சார். இப்படி என்ன மிஸ்டர் பாபு ஏன் இப்படி பண்றீங்கன்னா, எம்ஜிஆர் மிஸ்டர் எம்ஜிஆர்னு தான் பானுமதி மாதிரி சந்திரபாபுவும் கூப்பிடுவார். அவர் அவ்வளவு தலகனம் ஆணவத்தின் உச்சம் அவர். அவர் அவ்வளோ பெரிய நடிகரா திறமை இருந்தும் கூட அவருடைய ஆணவமும் அகங்காரமும் திமிரும் தான் அவரை கொன்னுச்சு, ஏழ்மையாக்கி பிச்சைக்காரனாக்கி கொன்னுச்சு. அதான் உண்மை. அப்ப என்ன M G R, mister M G R you are paid, நீங்க என்னுடைய படத்துக்கு ஒரு ஆக்டர் தான், நீங்கள்லாம் நான் அந்த ஃபைனான்சியல் வீட்டுக்கு போறதை பத்தி you are having you are you don't have any right to ask மீன்னு இங்கிலீஷ்ல கத்தி பேசின உடனே எம்ஜி சக்கரபாணி, எம்ஜிஆருடைய அண்ணன், அவர் ஏதோ கேட்க வரும்போது செருப்பு சாரி சேர் எடுத்து அவரை அடிக்க போயிட்டார். யாருக்கு ஒத்துக்குவா சொல்லுங்க? கூட பிறந்த அண்ணன், ஆரம்ப காலத்துல இருந்து அவ்வளோ தாய்க்கு தாயா இருந்த ஒரு அண்ணனை யாரோ ஒரு நடிகா இவருக்கு அப்புறம் வந்து ஒருத்தன் ஒரு பெரிய காமெடியாரா இருக்கலாம், ஹீரோவெல்லாம் வந்து வர முடியாது, எம்ஜிஆருடைய இடத்த தொட முடியாது, ஒரு சேர் எடுத்து அடிக்க போனா எப்படி ஒத்துக்குவாரு? அதனால அந்த படம் நின்றுச்சு. ஆனாலும் அவ்வளவு தூரம் எம்ஜிஆரை பகைச்சுக்கிட்ட சந்திரபாபுவுக்கு பிற்காலத்துல அடிமை பெண் படத்துல வேஷம் கொடுத்தாரு.
கஷ்டப்படுறாருன்னு கேள்விப்பட்டு வேஷம் கொடுத்தார். எவ்வளவு பெருந்தன்மையான ஒரு மனிதர் பாருங்க. இதே மாதிரி நாகேஷ் நாகேஷ் எக்கச்சக்கமா படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் அவ்வளவு பெருந்தன்மையா பணக்கார குடும்பத்துல மூணு ரோல் நாகேஷ் பண்ணுவார். ஒரு ஹீரோவா நினைச்சா இப்போ உள்ள ஹீரோக்கள்லாம் ஒத்துக்க மாட்டான். மூணு ரோலையும் விடுங்க, நல்லா இருக்குங்க. அந்த காலத்து நடிகர்கள் அப்படி இருந்தாங்க. நாகேஷ் நல்லா பண்ணாருன்னா எம்ஜிஆரோ சிவாஜியோ அந்த சீனை கட் பண்ணாதீங்கன்னு சொன்ன காலம் உண்டு. அப்படிப்பட்ட நாகேஷ் தேவர் ஃபிலிம்ஸ் ஷூட்டிங்க்கு ஒரு நாள் முன்ன பின்ன எம்ஜிஆர் வெயிட் பண்றாரு, லேட்டா வர்றாரு. அப்ப கேட்டிருக்காங்க, சார் எம்ஜிஆர் வந்து சின்னவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அந்த ஆளுக்கு வருஷத்துக்கு ஒரு படம்யா, எனக்கு ஒரு மாசத்துக்கு பன்னெண்டு படம் பண்றேன் அப்படின்னு ஒரு தடவை சொல்லவும், இன்னொரு நாள் ஏதோ ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு வந்தாரா என்னன்னு தெரியல, கிழவனுக்கு மேக்கப் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டது உண்மை. அது உண்மை. அப்புறமும் இறக்கப்பட்டு நாகேஷ் இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் இப்படி பேசுறாருன்னு தெரிஞ்சு நிறைய படங்கள்ல சோ தேங்காய் சீனிவாசன்லாம் நடிச்சாங்க. இருந்தாலும் நாகேஷா அப்படியே அவாய்ட் பண்ணாங்க எல்லாரும். எம்ஜிஆர்னா பயப்படுவோம், எம்ஜிஆர்கிட்ட பயந்து போய் நாகேஷ்னு சொல்ல பயந்துகிட்டு எம்ஜிஆர் படங்கள்ல நாகேஷ் இல்லை. ஆனால் உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல மறுபடி நாகேஷை போடுங்க. அது நாகேஷ்காக வியாபாரம் இல்லை, உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆருக்காகத்தான் வியாபாரம், பிசினஸ். நாகேஷ் போடுங்கன்னு திருப்பி போட்டார். ரெண்டு நடிகர்களை பார்த்துட்டோம் இந்த எபிசோட்ல. இன்னொரு நடிகரை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அவரை அவரை பகைவனா கருதி தோற்றவர்கள் சினிமா துறையில் எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. அப்புறம் வாலி சார் சொன்ன சம்பவங்கள்லாம் அடுத்ததுல பேசுவோம். இன்னொரு கடைசியில ஒரே ஒரு நடிகர் யாருன்னு கேட்டா அசோகன். நேற்று இன்று நாளைன்னு ஒரு படம். அசோகன் வந்து எம்ஜிஆர் இல்லைன்னா அசோகன் இல்லை. ஆரம்பத்துல சின்ன சின்ன ரோல்கள் பண்ணிக்கிட்டு ஹீரோவெல்லாம் நடிச்சு பார்த்தாரு, பெருசா வரல. மணப்பந்தல்ல ஒரு பெரிய ரோல் பண்ணாரு, இது சத்தியம்னு ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சார். எம்ஜிஆர் படங்கள்ல வந்து நடிச்சுதான் பல வில்லன் நடிகர்கள், அது பி எஸ் வீரப்பா ஆகட்டும், மனோகர் ஆகட்டும், அல்லது இந்த அசோகன் ஆகட்டும், ஈவன் எஸ் வி ராமதாஸ் ஆகட்டும், எல்லா நடிகர்களும் எம்ஜிஆரோட நடிச்சதுனால மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டும் அவங்களுக்கு ஒரு மரியாதையும் பணமும் புகழும் வந்தது. அது உண்மை. அப்படி அசோகன் அவர் படங்கள்ல நடிச்சு பிரபலமா இருக்கும்போது அவர் ஒரு படம் எடுக்கிற ஆசை, எம்ஜிஆரை வச்சு பண்ணுங்கன்னு உடனே படம் எடுத்தார், நேற்று இன்று நாளை. அந்த படத்துல என்ன பிரச்சனை பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் அவரை பழி வாங்கவே இல்லை. இப்ப தகவலை தான் நான் சொல்றேன். அவர் என்ன சொன்னாரு, எம்ஜிஆர் வந்து அசோகனை வந்து கட்சியில உள்ள வர சொல்லுங்க, அண்ணா டிஎம்கேல சேர சொல்லுங்க, அப்ப அவர் மீட்டிங் கீட்டிங் போகலாம், அதுக்கு உண்டான நம்ம கௌரவம் கொடுப்போம், இல்லைன்னா ஒரு பதவி கொடுப்போம், நம்ம கூடயே இருக்காருன்னு எம்ஜிஆர் பெருந்தன்மையா சொல்லியிருக்காரு. ஆனா அசோகன் என்ன சொல்லிட்டாரு, ரெண்டு விஷயத்துல ஒத்துக்கல. ஒண்ணு வந்து நான் பச்சை குத்த மாட்டேன், அது அது நியாயம்தான். எனக்கு பச்சை குத்துற, சரி பச்சை குத்தலைனாலும் பரவாயில்ல, வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். அசோகன் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து எப்படிங்க ஒரு மலையாளி இந்த நாட்டை ஆள்றதுக்கு நான் ஏன் போய் அந்த கட்சியில சேர்ந்து ஓட்டு போடுன்னு கேட்கணும்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்னால படங்கள்ல நடிக்கும்போது மலையாளின்னு தெரியாதா? எத்தனையோ பேர் வேற தெலுங்குக்காரங்கிட்ட எல்லாம் அசோகன் நடிச்சிருக்காரு. கூட நடிக்கிற நடிகைகள் கண்ணாம்பா தெலுங்கு. இது சத்தியத்துல ஒரு ஹீரோவா நடிக்கும் போது வாய் கொழுப்பு, திமிரு, தலகனம். எம்ஜிஆருக்கு திமிரு தலகணத்தால அழிஞ்சிருந்தா இவ்வளவு பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்காரு. சிவாஜி கணேசனுக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்காரு. ஆனா நான் பழகின அளவுக்கு இந்த காமெடி நடிகர்கள் சாதாரண ஹீரோக்களை விட ரொம்ப திமிரா இருந்து அழிஞ்சு போனவங்க லிஸ்ட் பெருசா இருக்கு. இவங்க எல்லாம் வந்து ஹீரோக்களோட நடிக்கும்போது இவங்களை வச்சுதான் வியாபாரங்கிற தலகணத்திலையும் திமிர்லையும் அந்த ஹீரோக்களை மட்டம் தட்டி பேசுறது, கிண்டல் பண்றது, இது அவங்க காதுக்கு போய் பாதிச்சுது. இதுல அடுத்த எபிசோட்ல எம்ஜிஆரை எதிரியாக கருதியவர்கள் யார், ஆனா அவர் எதிரியாக கருதாமல் அவர்களுக்கு மேல் மேலும் உதவி செய்து அவங்க மனசுல இடம் பிடிச்சாரு, இன்னைக்கும் தெய்வமா வாழ்றாரு. அடுத்த எபிசோட்ல அவருக்கு தொல்லை கொடுத்தாலும் அவரு அவரை எதிரியா கருதினாலும் அவங்களுக்கு மன்னித்து மறுபடி வாழ்க்கை கொடுத்த அந்த மிகப்பெரிய மாமனிதரை பத்தி அடுத்த எபிசோட்ல தொடருவோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனலை பெல் பட்டன் அழுத்துங்க, DMA சேனலை. அடுத்த எபிசோட்ல இன்னும் சில சுவையான தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் காசி.தினகர். வணக்கம்.
நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன், அன்பின் அழகோடு தழுவி உறவோடு பழகி உயிராக நினைப்பவன். நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன், அன்பின் அழகோடு தழுவி உறவோடு பழகி உயிராக நினைப்பவன்.